ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to ViNai Digital Marketing. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. ஏற்காடுலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம பக்கோடா பாயிண்ட் ரோட்லேருந்து உள்ளே வரும்போது ஃபஸ்ட்டு வரது பெட்ஃபோர்டு. பெட்ஃபோர்டு அவென்யூவில் மொத்தம் ஆறு கேட் இருக்குது. அதில் நம்ம பார்க்க போகிறது நாலாவது கேட்டுங்க. கரெக்டாக ஏன் இந்த லேண்டு வந்து பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டின்னு நான் சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட முப்பது அடி ரோடுங்க. நீங்கள் பக்கோடா பாயிண்ட் போகக்கூடிய அதே முப்பது அடி ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக மேலே வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே முப்பது அடி ரோடு தாங்க இது. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஏரோப்ளைன் ரெஸ்டாரண்ட்டு ஓப்பன் பண்ண போகிறாங்க. அது ஓப்பன் ஆகிடுச்சுன்னா இதோடைய லேண்ட் வேல்யூ ரொம்ப பீக் ஆயிருங்க. அதனால தான் இது வந்து best investment land in Yercaud அப்படின்னு நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஐம்பதுக்கு நூறு, ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, கிழக்கு பார்த்த வீட்டு மனைங்க. பெட்ஃபோர்ட் அவென்யூனாவே எல்லாருக்குமே தெரியும், லீகல் பக்காவாக இருக்கும். அதே மாதிரி வியூ பாயிண்ட் இருக்கும். இப்போ இருக்கிற ஸ்டாண்டர்டில் ஹை பீக்கில் இருக்கிற லேண்டு பெட்ஃபோர்ட் அவென்யூ. பெட்ஃபோர்ட் அவென்யூவில் லேண்டு கிடைக்கிறதே பெரிய, அதிலும் கிழக்கு பார்த்த வீடு மனை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய லேண்டு. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மரம் இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய மரம் இருக்குது. ரெண்டு இந்த ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை வாங்கி ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு எடுத்துக்கலாங்க. அவங்கள உள்ளுக்குள்ளே ஒரு பத்து அடி விட்டு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு வீடாக கூட கட்டிக்கலாங்க. பட் அவங்க கொடுக்குறது ஒரே ஃப்ளாட்டாக தான் கொடுக்குறாங்க. இமிடியட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் அவைலபிள் இருக்குங்க. அவங்க விலை ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க. பிடிச்சிருவங்க நேரில் இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம நேரில் டைரக்ட் ஓனர் டு ஓனர் உட்கார வைக்கும்போது விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பக்கா கமர்ஷியலான ஏரியாங்க. ஏன் இந்த லேண்ட் இவ்வளோ பெஸ்ட்டுனா, இதில் கிணறு பார்த்தியும் உங்களுக்கு டாக்குமெண்ட்லேயே மென்ஷன் ஆகி வருங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா. ஐம்பதுக்கு நூறுங்க. மொத்தம் ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் சேல் இருக்குது. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி.